ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகா பெரியவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். வருகின்ற வைகாசி இருபத்தி ரெண்டு சிவராத்திரியானது வருகின்றது. இந்த ஒரு நாளில் நாம் குலதெய்வம் கோவிலுக்கு சென்று குலதெய்வத்துக்கு இந்த ஒரே ஒரு வழிபாட்டை மட்டும் நாம் செய்து வந்தால் இதனால் மிக பெரிய அளவில் நமக்கு நன்மைகளானது நடக்குமாம். எனவே தவறாமல் நீங்களும் இந்த ஒரே ஒரு வழிபாட்டை மாதம் மாதம் வருகின்ற சிவராத்திரி என்று குலதெய்வத்தை மனதார நினைத்து முடிந்தால் குடும்பத்துடன் சென்று இந்த ஒரு வழிபாட்டை செய்து வந்தால் மிக பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கும். இந்த ஒரு வழிபாட்டை செய்வதனால் குலதெய்வம் நமது வீடு தேடி வந்து விடுமாம். நமக்கு இருக்கின்ற ஒட்டுமொத்த பிரச்சனைகளையும் தீர்த்து விடுமாம். நமக்கு வேண்டியது எதுவாக இருந்தாலும் அது கட்டாயமாக கிடைக்கும். அதுவும் சிவராத்திரி என்று நாம இந்த ஒரு வழிபாட்டை செய்வதனால் இதனுடைய சக்தியானது பல மடங்கு இருக்கும். சிவராத்திரி என்று யாரெல்லாம் குலதெய்வம் கோவிலுக்கு சென்று குலதெய்வத்தை வணங்கி வந்தாலே அதுவே மிக பெரிய அளவில் நன்மைகள் நடக்கும். நம்ம குலதெய்வம் கோவிலுக்கு சென்று இந்த ஒரு வழிபாட்டை செய்து வந்தால் இதனால் மிக பழமையான நன்மைகள் நமக்கு நடப்பதற்கு அதிக அளவில் வாய்ப்புகளானது இருக்கிறது. முக்கியமாக நம்ம எப்பொழுது குலதெய்வம் கோவிலுக்கு சென்றாலும் ஒரு மூன்று நாட்களோ அல்லது ஏழு நாட்களோ நமது வீட்டில் இருக்கக்கூடிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே அசைவம் சேர்ப்ப சேர்க்காமலும் உடலுறவு போன்ற எந்தவித கெட்ட விஷயங்களையும் செய்யாமல் இருக்க வேண்டும். அப்படி இருந்துவிட்டு அதற்கப்புறமாக நீங்கள் குலதெய்வத்தை சென்று சந்தித்தீர்கள் என்றால் இதனால் மிக பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கும். விரதம் இருக்க வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. எந்த ஒரு கெட்ட பழக்கத்திற்கும் அது மட்டும் அசைவம் சேர்க்காமல் இருந்து நாம அதுக்கப்புறமாக சென்று குலதெய்வத்தை வணங்கணும். இந்த ஒரு வழிபாட்டை அங்கே நம்ம செய்து வர வேண்டும். அது என்ன வழிபாடு என்று காண்பதற்கு முன்பாக மறக்காம நம்ம சேனலுக்கு மட்டும் நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நம்ம தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முதலாவது நம்ம வீட்டில் இருந்து பொங்கல் பானை இருக்குல்லவா, பொங்கல் தாங்க நம்ம போய் வைக்கணும். அதே மாதிரி அந்த பொங்கல் பானையை நம்ம வீட்டிலிருந்தோ அல்லது குலதெய்வம் கோவிலுக்கு சென்றோ பொங்கல் பானையை அலங்காரம் பண்ணணுமா. சந்தனம் குங்குமம் எல்லாம் வைத்து விட்டு அதற்கப்புறமாக முடிந்தால் கதம்பத்தை நீங்க அந்த பொங்கல் பானையை சுற்றி கட்டி கொள்ள வேண்டுமாம். அப்படி கட்டிவிட்டு அதற்கப்புறமாக நீங்கள் பொங்கல் பானையை வைத்து அங்கு இருக்கின்ற பக்தர்கள் அனைவருக்குமே முதல்ல குலதெய்வத்துக்கு படையலா வச்சுட்டு அதுக்கப்புறமா அங்கே இருக்கின்ற பக்தர்கள் அனைவருக்குமே இந்த பொங்கலை நம்ம பிரசாதமாக கொடுக்கணுமா. அதுவும் சிவராத்திரி நாளில் நம்ம குலதெய்வம் கோவிலில் வைத்து நம்ம கைகளால் இந்த பிரசாதத்தை நாம் வணங்கி வணங்குவதனால் இங்கே பெரிய அளவில் நமக்கு நன்மைகளானது நடக்குமாம். குலதெய்வத்தின் எவ்வளவு கஷ்டங்கள் நமக்கு கொடுத்திருந்தாலும் இதுக்கப்புறம் அந்த கஷ்டங்களை படிப்படியாக குறைப்பதற்கும் நம்ம இதுவரை செய்த தவறுகளையும் பாவங்களையும் குலதெய்வம் மன்னித்து ஏற்றுக்கொள்ளுமாம். எனவே தவறாம இந்த ஒரு வழிபாட்டையும் நீங்க பண்ணிட்டு வாங்க. முடிந்தால் எலுமிச்சம்பழ மாலையை கூட நீங்கள் குலதெய்வம் கோவிலில் வைத்து செய்தாலும் பரவாயில்லை. இல்லை என்றால் உங்களுடைய வீட்டிலிருந்து பூஜை அறையில் கூட வைத்து குல எலுமிச்சம்பழ மாலையை பதினெட்டோ நாற்பத்தி எட்டோ நூற்றி எட்டோ இந்த எண்ணிக்கையில் செய்து அதற்கப்புறமாக அதை நீங்கள் குலதெய்வம் கழுத்தில், அதுவும் சிவராத்திரி அன்று நீங்கள் அனுபவிப்பதனால் மிக பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கும். எனவே இந்த ஒரு செயலை நீங்களும் செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் அனைவரையுமே இதனை செய்து வர சொல்லுங்கள். இதனால் மிக பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள்.